அதிகரித்து வரும் ஆணவ கொலைகளை தடுக்க வேண்டும் அதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் நாடாளுமன்றத்திலும் இது குறித்து ஏற்கனவே வலியுறுத்தி பேசியிருக்கிறோம் உள்துறை அமைச்சருக்கும் அடுத்தடுத்து கடிதங்களும் எழுதியிருக்கிறோம் தேசிய அளவில் சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் நடக்கும் இந்த கொடூரமான படுகொலைகளை தடுக்க வேண்டும் என்று ஜனநாயக சக்திகள் பரவலாக குரல் கொடுத்து வருகின்றனர் ஆனாலும் இந்திய ஒன்றிய அரசு அதை பொருட்படுத்தவில்லை உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கிலே சக்தி வாகினி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்கிற வழக்கிலே ஆணவக் கொலைகளை தடுப்பதற்குரிய தேவையை வலியுறுத்தி தீர்ப்பளித்துள்ளனர் சட்டம் நிறைவேற்றப்படுகிற வரையில் அதற்கு உரிய தடு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை காவல்துறையினருக்கு வழிகாட்டுதல்களாக சில நெறிமுறைகளை வரையறுத்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையினர் நடைமுறைப்படுத்துவதில்லை என்பது வேதனை அளிக்கிறது இந்த சூழலில் இந்த சட்டம் இயற்றுவதற்கு மாநில அரசுகளுக்கும் பொறுப்பு இருக்கிறது அதிகாரம் இருக்கிறது எனவே தமிழ்நாடு அரசு ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மற்றும் ஆகஸ்ட் பதினோராம் தேதி ஆகிய இரு நாட்கள் நாட்களில் தமிழ்நாடு அளவில் ஆர்ப்பாட்டங்களை நடத்த இருக்கிறோம் தமிழ்நாடு முதல்வர் இது குறித்து ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதியில் சட்டம் இயற்றுவதற்குரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறார் ஆகவே தமிழ்நாடு அரசு பிற மாநில அரசுகளுக்கு முன்மாதிரியாக இருந்து வழிகாட்டக்கூடிய வகையில் ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம் சென்னையில் ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கிற ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கேற்கிறேன் காங்கிரஸ் எம்பி சுதா அவர்களை நான் தொலைபேசியை தொடர்பு கொண்டு நடந்ததை கேட்டேன் அனைத்து நாடுகளின் தூதரகங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே இருசக்கர வண்டியில் வந்து கழுத்திலே கிடந்த சங்கிலியை பறித்து பதற்றமில்லாமல் ஒருவன் போான் அவனை பிடிக்க வேண்டும் என்று காவல் நிலையத்தில் போய் நாங்கள் புகார் சொன்னோம் அவர்களும் அதை ஒரு பொருட்டாகவே சீரியஸாகவே எடுத்துக்கொள்ளவில்லை என்கிற வேதனையை பகிர்ந்து கொண்டார் தலைநகரத்தில் புதுதில்லியில் அனைத்து நாடுகளின் தூதரகங்கள் இருக்கக்கூடிய கடுமையான பாதுகாப்பு பகுதியில் இது இதுபோன்ற ஒரு சம்பவம் நடந்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது இது நமது நாட்டின் மீதான நன்மதிப்பை உலக அரங்கில் வெளிநாடுகளில் இருந்து வரக்கூடியவர்களிடையே களங்கத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது அதுவும் அனைத்து நாடுகளின் தூதரகம் இயங்கக்கூடிய பகுதியிலே இப்படி நடைபெறுவது அதிர்ச்சி அளிக்கிறது அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் இந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்